ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ திராட்சை சாகுபடி செய்யக்கூடிய ஒரு விவசாயியோட அனுபவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 வருஷமாக வந்து திராட்சை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 3 டைம் வந்து பழம் வரும் நமக்கு. 3 போகம் வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த 3 போகத்தில் வந்து கார்த்திகை மாதம் ஒரு போகமும், அதுக்கு அடுத்து மறுபடியும் நெக்ஸ்ட் வந்து 4 மாதம் கழித்து இன்னொரு போகமும் அந்த மாதிரி வரும். ஸ்டார்டிங்கில் வந்து இதோட குச்சியை வந்து வெட்டி பதியம் போட்டு நடுவோம். நட்டதுலேருந்து பார்த்தோம்னா மேலே கொண்டு போய் கவாத்து பண்ணுறது வரல நமக்கு 6 மாதம் டைம் ஆகும். அந்த 6 மாதத்தில் வந்து செடி வந்து ஒரு 2 அடி ஹைட் வர்றப்பேன்னு வந்து பந்தல் அமைச்சு அதுக்கப்புறம் வந்து குச்சி மூலமாக வந்து பந்தலில் மேலே ஏற்றுவோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பண்ணுறதுக்கு பந்தல் போடுறதுக்கு மட்டுமே வந்து 3 லட்ச ரூபா ஆகுது. அதுக்கப்புறம் வளர்த்து மேலே கொண்டு போகிறது, மாட்டுச்சாணம், மருந்தடிப்பு, இதெல்லாம் பார்த்தோம்னா எல்லா செலவும் பார்க்குறப்ப ஃபஸ்ட் டைம் நம்ம பழம் வெட்டுறதுக்கே வந்து 4.5 லட்ச ரூபா வரல செலவு வந்துடுதுங்க. அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் வருஷத்துக்கு 3 டைம் நம்ம கவாத்து வெட்டிக்கிட்டே இருக்கலாம். இது ஒரு 15 வருஷம் வரல இதை வச்சு நம்ம நல்லா பராமரித்தோம்னா 15 வருஷம் 20 வருஷம் கூட இதை வச்சுருக்கலாம். இது நல்ல பலன் தருங்க. இது இதில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதல் நிறையா இருக்கும். இப்போ கவாத்து வெட்டினதுலேருந்து நமக்கு அது பூவாக வெளியே வர்றது வரல பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 20 நாளைக்குள்ளே வந்து ஒரு 3 டைம் வந்து நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணணும். மருந்து ஸ்ப்ரே பண்ணி அதுக்கப்புறம் தான் பூ வந்ததுக்கப்புறம் பிஞ்சானதுக்கப்புறம் உரம் மருந்து உரம் வந்து நம்ம கீழே கொடுப்போம், மருந்து வந்து மேலே கொடுக்கணும். இதெல்லாம் இந்த ப்ராசஸ் வந்து பார்த்தோம்னா நமக்கு 90 நாள் வரும். 90 நாளை வரல நம்ம மருந்தடித்து இதை பராமரித்து கொண்டு வந்தோம்னா 90 நாளைக்கு அப்புறம் வந்து இது பழம் பழுக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் 100 நாள் 110வது நாள் வந்து பழத்தை வந்து நம்ம வெட்ட ஆரம்பிக்கலாம். பழத்தை வெட்டிட்டோம்னா 130 நாள்லேருந்து 140 நாளைக்குள்ளே இந்த பழம் வந்து முடிஞ்சிடும். அதுக்கடுத்து நம்ம ஒரு 20 நாள் வந்து செடியை வந்து சும்மா களை வெட்டி எல்லாம் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா இந்த எருவு கூட காமிச்சுக்கோங்க. இந்த மாதிரி எருவு, மாட்டு சாணம் எல்லாமே போட்டு உரம் எல்லாம் போட்டு நம்ம ஒரு 15 நாள் வந்து வச்சிருந்து அந்த உரம் இதெல்லாம் வந்து செடிக்கு மேலே போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 10 நாள் வந்து வயலை வந்து கொஞ்சம் ட்ரையாக வச்சுருந்து அதுக்கப்புறம் கவாத் பண்ணுவோம். அந்த கவாத் பண்ணதுலேருந்து மறுபடியும் அதே மாதிரியேன்னு அந்த 110 நாளில் வந்து நமக்கு பழம் வந்துடும். வருஷத்துக்கு வந்து 3 டைம் வந்து கவாத் பண்ணலாம், 3 டைம் பழம் வரும். எந்த அளவுக்கு நம்ம இதை வந்து பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து ஈல்டு வரும் நமக்கு. வியாபாரிகள் வந்து இங்கே எல்லாத்தையுமே அவங்களே வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க, வெட்டிட்டு போயிடுவாங்க. அந்தந்த சீசனில் என்ன ரேட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்து வியாபாரிகள், மொத்த வியாபாரிகள் வந்து வெட்டிட்டு போவாங்க.